இந்தியா வந்து சர்க்கரை நோயினுடைய தலைநகராக இருக்குது. இந்தியா உலகத்திலே அதிகமான சர்க்கரை நோயாளிகள் இந்தியாவில் தான் இருக்காங்க. மாதிரி ஆண்மை குறைவு இந்தியாவில் தான் அதிகமான பேருக்கு இருக்குது. அப்போ உலகத்தின் ஆண்மை குறைவின் தலைநகராக இந்தியா இருக்குது. நாற்பதுலேருந்து ஐம்பது வயது ஆண்மை குறைவு வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆண்மை குறைவை இன்றைக்கு முழுமையாக சரி செய்ய முடியும். குழந்தையின்மை எப்படி சரி செய்ய முடியுமோ அது மாதிரி ஆண்மை குறைவை இன்னும் அற்புதமாக சரி பண்ணணும். ஆண்மை குறைவு இருபது வயதுக்கு மேலே எந்த வயதில் வேணாலும் வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தான் முதன் முதலாக வயக்ரா போன்ற மருந்துகள் உலகத்தில் லான்ச் பண்ணாங்க. மனதில் ஹார்ட்னஸ் என்ன? கான்ஃபிடென்ஸ். கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் பயந்துக்கிட்டே நீங்கள் முதலிரவு அறைக்குள்ளே போகிறீங்க. ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக முப்பதுலேருந்து நாற்பது வரை குழந்தையின்மை சிகிச்சை. குழந்தையின்மை தான் மேஜர் பிரச்சனை. ஆறு பேருக்கு திருமணம் நடந்தால் ஒரு தம்பதிக்கு குழந்தை இருக்காது. எம் நூறு பேர் கல்யாணம் இன்னைக்கு பண்ணாங்கன்னா எண்பத்தஞ்சு பேர் ஒரு வருடம் முடிவில் கருத்தரிச்சிருவாங்க. பதினைந்து தம்பதிகள் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. இதற்கு அற்புதமான சிகிச்சைகள்லாம் இருக்குது. இன்றைக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் சரி செய்து கொண்டு குழந்தை பேரோட போக முடியும். நாற்பதுலேருந்து ஐம்பது வயது ஆண்மை குறைவு வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆண்மை குறைவை இன்றைக்கு முழுமையாக சரி செய்ய முடியும். குழந்தையின்மை எப்படி சரி செய்ய முடியுமோ அது மாதிரி ஆண்மை குறைவை இன்னும் அற்புதமாக சரி பண்ணணும். ஆண்மை குறைவு இருபது வயதுக்கு மேலே எந்த வயதில் வேணாலும் வரலாம். ஆனால் அதிகமாக வர்றது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது அல்லது அதுக்கப்புறம் நாற்பது வயதுக்கு மேலே எழுபது வயது வரை கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து சதவீதம் பேருக்கு ஆண்மை குறைவு இருக்குது. இந்த ஆண்மை குறைவுனா எப்படி இருக்கும், அது என்ன அப்படின்னு பார்க்கணுன்னா, ஆண்மை அப்போ அந்த முழுமையான எழுச்சி விரைப்புத்தன்மைன்னா எப்படி இருக்கணும்? அது வந்து ஒரு வாழைக்காய் மாதிரி ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை இருந்ததுன்னா கிரேடு ஃபோர் அப்படின்றோம். உரித்த வாழை, அதாவது உரிக்காத தோலோட கூடிய வாழைப்பழம் இருந்ததுன்னா அதை கிரேடு த்ரீ. உரித்த வாழைப்பழம் போல் அந்த விரைப்புத்தன்மை இருந்தால் கிரேட் டூன்னு சொல்கிறோம். அழுகிய வாழைப்பழம் போல் இருந்ததுன்னா கிரேடு ஒன். அப்போது அதில் கிரேட் ஒன் அண்ட் டூவில் வந்து தாம்பத்திய உறவு பண்ண முடியாது. கிரேட் த்ரீ ஃபோரில் பண்ணலாம். ஃபோர் தான் நார்மல். என்ன காரணங்களால் ஆண்மை குறைவு வரலாம்? முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தா உளவியல் காரணங்கள், உடல் ரீதியான காரணங்கள். உடல் ரீதியான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இரத்த நாளங்களில் வர பிரச்சனை, அது நிறைய காரணங்கள் இருக்குது. உங்களுக்கு பிபி, சுகர், பிபிக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரை, பல் நீங்கள் சாப்பிடக்கூடிய தூக்கத்துக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரை, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, கை கால் வலிப்பு அதுக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரைகள், பல நோய்கள் நோய்க்கு சாப்பிடக்கூடிய மருந்துகள் எல்லாமே இரத்த நாளங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். diabetes, சர்க்கரை வியாதி அப்படின்றது ரத்த நாளங்களுடைய நோய் தான். இந்தியா வந்து சர்க்கரை நோயினுடைய தலைநகராக இருக்குது. இந்தியா உலகத்திலே அதிகமான சர்க்கரை நோயாளிகள் இந்தியாவில் தான் இருக்காங்க. அதே மாதிரி ஆண்மை குறைவு இந்தியாவில் தான் அதிகமான பேருக்கு இருக்குது. அப்போ உலகத்தின் ஆண்மை குறைவின் தலைநகராக இந்தியா இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்து என்ன காரணம்? ஹார்மோன்கள் குறைபாடு, அது ஒரு முக்கியமான காரணம் ஆண்மை குறைவுக்கு. நரம்புகள் பாதிப்பு, உயரத்துலேருந்து விழுகிறவங்க, கழுத்து எலும்பு உடையிறது, உடலில் ஏதாவது பிரச்சனைகள் வருது, இவங்க எல்லாருக்கும் பிரச்சனை வரலாம். அடுத்து வந்து ஆணுறுப்பில் வரக்கூடிய பைரோனி டிசீஸ் போன்ற நோய்கள், மெட்டபாலிக் ப்ராப்ளம், பல நோய்கள் ஆண்மை குறைவு உண்டு பண்ணலாம். மன ரீதியான காரணங்கள் அப்படின்னா ஒன்று மன அழுத்தம், பதட்டம், அடுத்து மனைவி கூட இருக்க உறவுல சண்டை, தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நஷ்டம், பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய மன அழுத்தம், இல்லை சொசைட்டியில் ஒரு பிரச்சனை, அதனால் வரக்கூடிய, இப்படி ஏராளமான காரணங்கள் இருக்குது. மன ரீதியாக நல்ல நிலையில் மனநிலையில் இல்லைன்னா அவங்களால முழுமையாக செக்ஸில் ஈடுபட முடியாது. ஏன் நல்ல மனநிலையில் இருக்கணும்? உடல் நல்லா இருந்தாலும் மனதில் வந்து சந்தோஷம் இல்லை அப்படின்னா நைட்ரஸ் ஆக்சைடு சுரக்காது. இதை பற்றி உடலில் வந்த ஹார்ட்னஸ் தான் நம்ம சொன்னோம், இந்த வாழைக்காய் மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அது உடலில் இருக்கக்கூடிய ஹார்ட்னஸ். மனதில் ஹார்ட்னஸ் என்ன? கான்ஃபிடென்ஸ். கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் பயந்துக்கிட்டே நீங்கள் முதலிரவு அறைக்குள்ளே போகிறீங்க, நீங்கள் அங்கே ஆங்ஸைட்டி, அதனால் ஃபெயிலியர் ஆகும். பர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டின்னு இதுக்கு பேர். பதட்டத்தோட பெட்ரூம்குள்ளே போகிறது, இது அந்த நேரங்களில் விரைப்புத்தன்மை வராது. அடுத்து வந்து சில நேரங்களில் குறிப்பிட்ட நாட்கள் ஃபர்டைல் பீரியடு கருத்தரிக்கணும்னா இந்த நாட்களில் செக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. இன்றைக்கி கருமுட்டை வெடிச்சிருச்சு, இன்றைக்கி தாம்பத்திய உறவு பண்ணணும், this is the night சின்ரோம்னு பேர். கண்டிப்பாக அன்றைக்கி அவருக்கு தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியாது. கண்டிப்பாக இந்த தேதி வைத்து உறவு கொள்கிறத அவர்கள் தவிர்க்கணும். மன ரீதியாக இது ஆண்மை குறைவு உண்டு பண்ணும். மனைவி கூட கடுமையான சண்டை போட்டாங்கன்னா அந்த கோபத்தில் அவங்களால இயல்பான உறவில் இருக்க முடியாது, அது ஆண்மை குறைவு உண்டு பண்ணும். இப்படி பல காரணங்கள் இருக்குது. சரி, ஆண்மை குறைவோடு இருந்தாங்கன்னா அதை சரி செய்ய முடியுமா? முற்றிலும் சரி பண்ணலாம். என்ன காரணங்கள்னு கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் டெஸ்ட்டுகள் எடுத்தோம்னா. இப்போ நம்ம மேற்சொன்ன காரணங்கள் என்ன? மருந்துகள், மாத்திரைகள்னால் அதெல்லாம் மாற்று மருந்து கொடுத்துடலாம். பிபிக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்றோம், அதில் ஆண்மை குறைவு வருது, அந்த மாத்திரைக்கு பதிலாக வேறு மாத்திரையை மாற்றி கொடுக்கலாம், பாதிக்காத மருந்துகள், அப்படி மாற்றம் பண்ணலாம். அடுத்து வந்து ஆண்மை குறைவுக்கு ஒரு ஐந்து கட்ட சிகிச்சைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கவுன்சிலிங் அண்ட் தெரப்பி. எப்படின்னா, ஒரு இயல்பான புதுசாக திருமணமாகிற தம்பதிகள், அவங்களுக்கு பதட்டமாக இருக்கிறாங்க, செக்ஸ் பண்ண முடியல, அதுக்கு செக்ஸ் தெரப்பின்னு இருக்குது. இந்த தெரப்பி மூலமாக இதை சரி பண்ணணும். சில வயதானவர்களுக்கு கூட கவுன்சிலிங், அதன் மூலம் இதை சரி பண்ண முடியும். இரண்டாவது கட்டம் மருந்து மாத்திரைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தான் முதன் முதலாக வயக்ரா போன்ற மருந்துகள் உலகத்தில் லான்ச் பண்ணாங்க. உலகத்தையே தலைகீழாக புரட்டி போட்ட ஒரு மாத்திரை அது. ஒரு மாத்திரையின் மூலமாக ஆண்மை குறைவை சரி செய்ய முடியுன்றது வயகரா மாத்திரையில். அதுக்கப்புறம் நிறைய மருந்துகள் வந்துருச்சு. தடலஃபில், உடனஃபில், அவனஃபில், வார்டனஃபில், நிறைய மருந்துகள் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்துருச்சு.
இன்றைக்கு அற்புதமான மருந்துகள் இருக்குது. பாலியல் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணலாம். மூன்றாவது கட்டம் regenerative medicine, shock wave therapy. அது வந்து சவுண்ட் வேவ்ஸை ஆணுறுப்பில் அனுப்பி இரத்த நாளங்களை விரிவடைய செய்கிறது. பி ஷாட் இன்ஜெக்ஷன், ஆணுறுப்பில் பிளாஸ்மா ரிச் புரோட்டீன் இன்ஜெக்ட் பண்ணி P R P injections, P shot injections அப்படின்றது போட்டு அதன் மூலம் ஆணுறுப்பை விரைப்படைய செய்யலாம், ஆணுறுப்பை சரி பண்ணலாம், ஆண்மை குறைவை சரி பண்ணலாம். நான்காவதாக ஸ்டெம் செல் சிகிச்சை. நம்ம வயிற்றுலேருந்து கொழுப்பெடுத்து ஸ்டெம் செல்களை பிரித்து ஆணுறுப்பில் இன்ஜெக்ட் பண்ணலாம். இது ஒரு அற்புதமான சிகிச்சை, ஸ்டெம் செல் சிகிச்சை. இதில் எதுலேயுமே சரியாகலை ஒரு நோயாளிக்கு அப்படின்னா ஐந்தாம் கட்டமாக அறுவை சிகிச்சைகள். பினைல் ப்ராஸ்தசிஸ்ன்னு சைலாஸ்டிக் டியூப்ஸ் இருக்குது. அதை வந்து ஆணுறுப்பில் பொருத்தி அவங்க வந்து ஆண்மை குறைவை அறுவை சிகிச்சை மூலமாக சரி செய்ய முடியும். அப்போ இதெல்லாம் ஒரு முக்கியமான சிகிச்சை முறைகள். ஆண்மை குறைவை சரி பண்ண முடியும், குழந்தையின்மையை சரி பண்ண முடியும். ரைட், நாற்பதுக்குள்ளே ரெண்டு குழந்தையை பெற்றுக்கணும் அவங்க. அடுத்து நாற்பதுலேருந்து ஐம்பது அப்படின்னு போகும்போது ஆண்களுக்கான பிரச்சனை வந்து இந்த புராஸ்டேட் சுரப்பி வீங்குவது. ஆண்மை குறை வரலாம், அப்பையும் இன்ஃபர்டிலிட்டி இருக்கலாம். ஆனால் இந்த பீக்கில் வந்து புராஸ்டேட் சுரப்பி வீங்கி சிறுநீர் போகிறதுல அவங்களுக்கு சிறுநீர் தொற்று, அவசரமாக சிறுநீர் வர்றது, அப்பப்போ அடிக்க போனாலும் அங்கே முழுமையாக சிறுநீர் கழிக்க முடியாது, புராஸ்டேட் சுரப்பி வீங்கி போயிருக்கும், பினைன் என்லார்ஜ்மெண்ட் ஆஃப் புராஸ்டேட். இதை வந்து நல்ல மருந்துகள் கொடுத்து ப சரி பண்ணலாம். ரொம்ப அதிகமாக புராஸ்டேட் பெருசாக வீங்கி ரொம்ப பிரச்சனை இருந்ததுன்னா அந்த புராஸ்டேட்டை ஓரளவுக்கு அறுவை சிகிச்சை செய்து எடுத்து இந்த பிரச்சனையை சரி பண்ணணும். நீண்ட நாள் பிரச்சனையோடு போகக்கூடாது. ஐம்பதுலேருந்து அறுபது அந்த வயதில் என்ன பிரச்சனை இருக்கும்? Prostate cancer. அதனால் ஒரு வயதிற்கு மீது ப்ராஸ்டேட்டை நம்ம ரெகுலராக செக் பண்ணணும். ஸ்கேன் பண்ணலாம், கேன்சர் எதுவும் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும் துல்லியமாக. ப்ராஸ்டேட் வீங்கி இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். பிஎஸ்ஏன்ற ஒரு enzyme, prostate prostate specific enzyme P S A, அந்த டெஸ்ட் எடுத்து ப்ராஸ்டேட் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். அடுத்ததாக செக் பண்ணலாம். ஒரு க்ளவ் போட்டுட்டு ப்ராஸ்டேட் வீங்கி இருக்கா இல்லையான்னு ஒரு ஆண் டாக்டர் செக் பண்ணி ப்ராஸ்டேட் வீக்கத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்போது இன்றைக்கி முழுமையான சிகிச்சைகள் கொடுக்க முடியும். ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சோன்னா இன்னும் எளிமையாக இருக்கும் சிகிச்சைகள் எல்லாம். அதனால் ஆண்களுக்கான ஒவ்வொரு பத்து வருடத்திற்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டறிந்து முழுமையாக நாம் சிகிச்சை கொடுக்க முடியும். ஆண்களும் ரெகுலராக செக் பண்ணிக்கிறது உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் நல்லது. வணக்கம்.